அமலா டிஆர் மூலமாக தமிழில் மைதிலி என்னை காதலி படத்தில் அறிமுகமானாங்க.
ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம்.
மெல்ல திறந்தது கதவு படத்தில் கதைப்படி முகமே காட்டாமல் நடிச்சிருப்பாங்க.
வா வெண்ணிலா உன்னை
கூட்டுப்புழுக்கள் படத்தில் ரகுவரனுக்கு காதலியாக நடிச்சிருப்பாங்க.
விழியோரம் ஏதோ சொன்ன.
வேதம் புதிது படத்தில் தேவேந்திரன் இசையமைத்த இந்த பாட்டு செம ஹிட்டு.
கண்ணுக்குள் நூறு நிலவா.
அக்னி நட்சத்திரம் படத்தில் அழகான கவர்ச்சி என்றால் இந்த பாட்டை சொல்லலாம்.
தூங்காத விழிகள் ரெண்டு.
ரஜினியுடன் இந்த பாட்டு நல்ல லவ் மெலடி.
கண்ணில் ஈரம் கண்டும் கருணை இல்லை.
கமலுடன் இந்த பாட்டு எவர்கிரீன் ஹிட்டு.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்.
சத்யராஜ் கூட நடித்த இந்த பாட்டு அருமையாக இருக்கும்.
ஹீரோ இப்போதுதான் வர வேணுமா?
இந்த பாட்டை பஸ்ஸில் போகும்போது கண்டிப்பாக கேட்டிருப்போம்.
என்னதான் சுகமோ நெஞ்சில்.
அம்மா மகள் பாசத்துக்கு இந்த பாட்டை சொல்லலாம்.
பூங்காவியம்.
இசையமைத்த இளையராஜாவுக்கும் பாடிய இயேசுதாஸ் சித்ராவுக்கும் நடித்த மம்முட்டிக்கும் பிடிச்ச இந்த பாட்டு எல்லாருடைய ஃபேவரட் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்கும்.
கல்யாணத்தேன் நிலா.